Mahanadhi சீரியலோட அப்கமிங் ப்ரோமோவோட நம்ம விஜய் ராகினிய வீட்டை விட்டு வெளியில அனுப்புறாப்ல. அதாவது இப்ப நம்ம விஜய்க்கு வெண்ணிலாவோட அம்மா சாரதா ஃபோன் பண்ணி, நீங்க வெண்ணிலாவுக்கு ஒழுங்கு மரியாதையா விவாகரத்து கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு என்னையும் என் பொண்ணையும் வாழ விடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுறாங்க. இதெல்லாம் விஜய் சாரதா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த ராகினி ஒட்டி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அத விஜய் நல்லாவே கவனிச்சிடுறாப்ல. அப்புறம் ராகினியை கூப்பிட்டு இங்க நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நீயும் உங்க அப்பா தான் காரணம்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா அஜய் எங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாப்ல. அஜய் இங்க இல்ல அப்படின்னு உடனே நான் அஜய வர சொன்னேன்னு ஒழுங்கா வீட்டுக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துல அஜயும் வீட்டுக்கு வராப்ல. வந்த உடனே அஜய புடிச்சு சாத்து சாத்துன்னு சாத்துறாப்ல விஜய். அது மட்டும் இல்ல, இதுக்கப்புறம் இந்த ராகினி இந்த வீட்டுல இருக்க கூடாது, ஒழுங்கு மரியாதையா வெளியே போக சொல்லு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ராகினியை இழுத்துக்கிட்டு வெளியில போயிடுறாப்ல அஜய். சோ இதுக்கப்புறம் விஜய்க்கு என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.